அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் ரொம்ப சக்தியான நாளுங்க, மறந்துடாதீங்க. மாலை நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க, கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கும் அப்படிங்கிறதா இந்த பதிவோட நோக்கமும் கூட. இன்றைய தினம் சந்திர தரிசனத்திற்கு உகந்த நாள், பிறை தரிசனம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நாள் இன்றைய தினம்தான். இன்று மாலை 6:30க்கு மேலே மேற்கு அடிவானத்தில் நமக்கு மூன்றாம் பிறையானது தரிசனம் கிடைக்கும். அந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சாக்ஷாத் சந்திரமௌலீஸ்வரரை தரிசிப்பதற்கு ஈடாகும். நல்லா தெரிஞ்சிருக்கும், விநாயகப் பெருமான், சக்தி தேவி, அதே போல சிவபெருமான் மூவருமே பார்த்தீங்கன்னா பிறையை தலையில் அணிந்திருப்பார்கள். அவ்வளவு சிறப்பான அந்த பிறையை தான் நம் இன்றைய தினத்திலே காண இருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. இந்த பிறை தரிசனத்தை செய்யும் போது மன குழப்பங்கள் தீரும், மன சஞ்சலங்கள் தீரும், மன அழுத்தம் இருந்தாலும் நீங்கும். அதே போல நமக்கு எந்த தடை இருந்தாலும், அதிலும் குறிப்பாக செல்வத்தடை இருந்தால் அந்த செல்வத்தடை நீங்குவதற்கு இந்த பிறை தரிசனம் அப்படிங்கிறது அவசியம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தொடர்ந்து 3 வாரமாக 3 பிறையாவது தரிசனம் செய்துவிட்டால் எல்லாமே சகலமும் நன்மையாகும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சரி, பிறை தரிசனத்தப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ காலையில் பார்க்குறீங்களா, உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு என்னென்னா, காலையிலேயே குளிச்சுட்டு ஒரு தாம்பூல தட்டில் பச்சரிசியை எடுத்து பூஜை அறையில் வச்சிருங்க. அப்படியே பரப்பி வச்சிடலாம். ஒரு 5 ரூபாய் நாணயத்தை அதில் வச்சிருங்க. அதுக்கு மேலே காமாட்சி அம்மன் விளக்கு சாயந்தர நேரத்தில் வச்சு விளக்கேற்றிக்கலாம். இப்போதைக்கு இதை மட்டும் தயார்படுத்தி வச்சிருங்க. இல்லை இந்த பதிவை நாங்கள் சாயந்தரம் தான் பார்க்குறோன்னா இது சாயந்தரமே நீங்கள் தயார் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. இப்போ இந்த பச்சரிசியெல்லாம் பரப்பி வச்சிருக்கோம் இல்லையா, பச்சரிசி அல்லது நெல் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கணும். இப்போ அதில் 5 ரூபாய் நாணயம் வச்சுருக்கோம் இல்லையா மத்திய பகுதியில், அந்த இடத்துல நம்ம காமாட்சி அம்மன் விளக்க வச்சு நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு நெய் ஊற்றி விளக்கேற்றுங்க. விளக்கேற்றிட்டு பிறை வந்ததுக்கு அப்புறமா வீட்டை விட்டு மெதுவாக வெளியே எடுத்துட்டு வாங்க. வெளியே எடுத்துட்டு வந்துட்டு அங்கே நிலவுக்கு பிறைக்கு வந்துட்டு ஆரத்தி எடுக்கணும். ஆரத்தி எடுத்துட்டு கீழே பொறுமையாக வச்சுட்டு நீங்கள் கையில் காசை வச்சுக்கிட்டோ அல்லது பொன் பொருள் ஏதாவது இருந்தால் கையில் வைத்து கொண்டோ மனமாற இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். வாழ்வதற்கு ஏற்ற செல்வமானது வேண்டுமையா அப்படின்னு பிக்ஷை கேட்கிற போல கையேந்தி நாம் கேட்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆடம்பரத்திற்கு கேட்கறது வேற, இது அடிப்படைக்கு கேட்கறது, வாழ்வதற்கு தேவை அப்படின்னு கேட்கறது. கண்டிப்பா இறைவனின் கருணையினால் ஏற்பட்டிருக்கின்ற செல்வ தடைகள் எல்லாம் நீங்கி வீட்டுக்கு செல்வ வரத்து உண்டாகும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். தொடர்ந்து 3 பிறை தரிசனம் செய்கிறோம் அப்படின்னாலே சகலமும் நன்மையாகும் அப்படின்ட்டு குறிப்பிடுவாங்க. இப்போ இந்த மனநலம் கொஞ்சம் தெளிவில்லாமல் இருக்கிறாங்க அப்படின்னா, அல்லது ஒரு குழப்பத்தில் இருக்கிறார்கள், சஞ்சலத்தில் இருக்கிறார்கள்னா, இந்த பிறை தரிசனத்தை தொடர்ந்து செய்து கொண்டு வர கண்டிப்பாக அவர்களின் மனம் தெளிவு பெறும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க.
இதில் குறிப்பாக செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய தினத்தில் காலையிலேயே, இப்போ காலையில் பார்க்குறவங்க காலையிலேயே யாருக்காச்சும் ஒருவருக்கேனும் தானம் செய்திருங்க. அந்த தானம் இன்னும் சிறப்பானது. நம்ம செய்த புண்ணியத்தின் பலனாகத்தான் அதை பெற்று நமக்கு படியளப்பார் ஈஸ்வரன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்போ காலை நேரத்திலேயே உணவாகவோ பொருளாகவோ யாருக்கேனும் தானம் செய்து விடுங்கள். அது நம்ம தரிசனம் செய்யறதுக்கு முன்னாடி வரலும் செய்யலாம், தவறு கிடையாது. ஏதோ ஒன்று ஒரு அன்னதானம் செய்யலாம். இப்போ மனிதர்களுக்கு நம்மால் செய்ய முடியவில்லைன்னா கொஞ்சமாக சர்க்கரை அல்லது சாப்பாடு எடுத்து எறும்புகளுக்கு, காக்காய்க்கு, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு உயிரினங்களுக்கு வைத்து விடலாம். அதன் பிறகு இந்த pirai தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. குடும்பத்துடன் தரிசனம் செய்துவிட்டு பிறகு அந்த விளக்கை எடுத்துக்கொண்டு போய் வீட்டில் வைக்கணும். இந்த அரிசியை தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கலாம். அது என்னன்னா, இல்லை நாங்கள் அரிசி பாத்திரத்திலே போட்டலாமா சமைக்கலாமா? தாராளமாக சமைக்கலாம், தவறு கிடையாது. அந்த 5 ரூபா காசை ஒரு உண்டியலில் சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவு அந்த காசு சேருது அப்படின்னா அதை வச்சு அன்னதானம் செய்யலாம். அல்லது நீங்கள் தான தர்மம் அதை பயன்படுத்தி செய்து கொள்ளலாம், தப்பில்லை. வீட்டில் செல்வமானது பெருகி கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சாதாரண விஷயமா நினைக்க வேண்டாம். ரொம்ப சக்தியான நாள், தவற விட்டுறாதீங்க. மறக்காம உங்க நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள், அவர்களும் பலனடையட்டும். நன்றி, வணக்கம்.